போதும், நீங்கள் ஏசப்பாவை நம்புங்கம்மா, உங்கள் பொண்ணுக்கு பிசாசு காற்று தான் இருக்குது, உங்கள் பொண்ணை காப்பாற்றிடுவார், ஏசப்பாவை பிடிச்சிக்குங்க ஜெபம் பண்ணார். எங்கள் தங்கச்சி நான் ரெண்டு பேரும் பிடிச்சின்னு பாத்ரூம் போகிறவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளி விட்டுருச்சு. ரெண்டு பேருமே தள்ளிடுச்சு. அப்போ தான் நான் நம்பினேன், ஓ.
என் பேர் ரேவதி. எனக்கு வந்து நான் படித்தது வந்து டிப்ளமோ நர்சிங்கு. எனக்கு வயசு 36. நான் வந்து திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயராக உடம்பு ரொம்ப முடியாமல் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. அந்த ஆக்சிடெண்ட் ஆனதில் எனக்கு கை ரெண்டு, இந்த ரெண்டு எலும்புமே ஃப்ராக்சர் ஆகிடுச்சி. அப்படி ஃப்ராக்சர் ஆனதுனால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது இந்த மாதிரி இருந்தது. ரெண்டு எலும்புமே உடஞ்சிட்டு அது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்துச்சு. அப்படி ஆப்ரேஷன் பண்ணுன்ற கட்டத்தில் எனக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நார்மலாகவே கட்டு போட்டுட்டு இருந்தோம். அப்படி கட்டு போட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகாமே இருந்துச்சு, மேடு பள்ளமாக தான் இருந்துச்சு. அப்படி இருந்து இந்த சுச்சுவேஷன்லேயே ஒரு 5-6 மாதம் போச்சு. போயிட்டு இடையில பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபேஸ் எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து இந்த கை ஃப்ராக்சர்னால தைராய்டு விட்டுட்டீங்க. தைராய்டு எனக்கு 18 வருஷமாக 15 வருஷமாக தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த தைராய்டு ப்ராப்ளம்னால ஒரு 8 மாதம் நான் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுனால டேப்லெட் எடுக்காமல் விட்டுருந்தேன். அது இந்த வலினால அது மறந்துட்டேன். காலையில் எழுறதே நைட் அவங்க வந்து சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலை, ஒரு வேளை ஏதாச்சும் பேய் பிடிச்சிருக்கோ என்னவோ அந்த மாதிரி நிறையா தவளை கூப்பிட்டு போய் பார்த்தாங்க. முக்கியமாக வந்து ஒவ்வொரு நாளும் விரதம் இருப்பாங்க. இந்த சாமிக்கு விரதம், அந்த சாமிக்கு விரதம். ஏன்னா வீட்டில் வந்து நிறைய தெய்வ பக்தியாக. இப்போ வந்து ஏசப்பாக்குள்ளே வந்த அப்புறம் தான் உண்மையான தெய்வம் எதுன்றது தெரியுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே விக்கிரகத்தின் வழிபாடு மட்டும்தான் இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் சாப்பிடவே மாட்டோம். அன்னைக்கு போனோன்னா வெள்ளிக்கிழமானா செவ்வாய்க்கிழமானா ஒரு 4 சஷ்டி விரதம், அமாவாசை, பௌர்ணமி எல்லா நாளையும் விரதம், சாப்பாடு இல்லாமல். அன்னைக்கு செலவு மட்டும் 1000 2000 செலவு இருக்கும், வீண் செலவு. இப்போ தெரியுது அது வீண் செலவுன்னு. அப்போ வந்து அதுதான், ஐயோ சாமிக்கு செய்கிறது புண்ணிய காரியம், நாம் சாமிக்கு செஞ்சோன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பசங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு நினச்சி. ஆனால் ஒவ்வொரு செலவும் என்னை வந்து கடைசியில் வியாதியில் கொண்டு போய் விட்டுச்சு. அப்போ தெரியாது. இப்போ இவ்வளோ இந்த ஒரு வருஷத்தில் நான் பட்ட பாடு, ஏசப்பா சொல்லியிருக்காரு, என் சிலுவையை சுமந்து நான் பட்ட பாடுகளை யார் என் வழியில் பின் தொடர்ந்து வராங்களோ அவங்க வந்து நான் குணப்படுத்துவேன்ற மாதிரி, அவர் பாடில் யார் இருக்கிறாங்களோ, அவர் வழியில் யார் போகிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக ஏசப்பா வந்து எப்பவுமே கைவிட மாட்டார்
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க முதல்ல. என்ன நடந்தது?
உங்களுக்கு நடந்தது அம்மா எப்படி?
அப்படின்ட்டு. அப்படி இருந்த டைமில் எனக்கு நடந்தது வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ஃபேஸு தொண்டை ஃபுல்லாமே வீக்கம் வந்துடுச்சு. வீக்கம் வந்த அப்புறம் எனக்கு வந்து திருப்பத்தூரில் முடியாது, ஏன்னா இது என்ன ப்ராப்ளம்னு தெரியல, டிபி மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து டிபிக்கு மாத்திரை ஒரு வாரம் போடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலே வந்து டிபி மாத்திரை கொடுத்தாங்க. அப்படி கொடுத்து ஒரு 4 நாள் போடுறப்ப அது மாத்திரை உள்ள சாப்பாடு எதுவும் இல்லை, சாப்பிட முடியாது, மாத்திரை ஓவர் டோஸு, நீங்கள் டேப்லெட் எடுக்க எடுக்க ஃபுல்லாக லிஃபெல்லாம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, அதிலே ப்ளட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி இருக்கப்ப பிபி ரொம்ப லோவாகிடுச்சு, ரத்தம் கம்மி, ப்ளட்டு அங்கேயே வந்து 2 முறை 2 யூனிட் ப்ளட் ஏற்றுனாங்க. அப்பயும் இன்க்ரீஸ் ஆகலை, 5, 6 அதுக்கு மேலே ப்ளட்டு ஏறாது.
ஐசி வார்டுலேயே வச்சுருந்தாங்க 15 நாளாக. அதுக்கப்புறம் மூஞ்செல்லாம் ரொம்ப வீங்கிடுச்சு. அங்கே ஒரு நர்ஸம்மா சிஸ்டர் சொன்னாங்க, பயத்துக்காரிச்சி இங்கே வச்சுன்னு பிள்ளை சாவ வச்சிடாத, எங்கேனா சர்ச்சுக்கு கூட்டின்னு போ, அதுக்கு காற்று மாறிக்குது, இங்கெல்லாம் சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, நீங்கள் எங்கேனா வெளியில் கூட்டின்னு போயிடுங்கன்னு சொல்லி. அப்பவும் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு பிரிவேட்டில் பார்த்தோங்க ஒரு 20 நாள் 30 நாள். அதுக்கப்புறம் மறுபடியும் கவர்மெண்ட்டுக்கு கூட்டின்னு போய் அட்மிட் பண்ணால் 2-3 பாட்டில் ரத்தம் ஏற்றி ஏற்றி கையெல்லாம் அங்கங்கே ஏற்றி நாசம் ஆயிடுச்சு. சரி நீங்கள் எங்கேனா வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்க, இதுக்கப்புறம் இங்கே பார்க்க முடியாது, தருமபுரிக்கு இல்லைனா சென்னைக்கு கூட்டின்னு போயிடுங்க. எங்கள் அக்கா பொண்ணு ஒன்று இங்கே இருக்குது, இங்கே ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் நல்லா பார்க்குறாங்கம்மா, நீ கூப்பிட்டுன்னு வாங்க, எல்லா வியாதிக்கும் மருந்துக்குதுன்னு. அங்கே கூப்பிட்டுன்னு போய் ஒரு 3 மாதம் இருந்தோங்க. 3 மாதத்துல வெறும் குளுக்கோஸை தான் கூப்பிட்டுன்னு போய் கூப்பிட்டுன்னு போய் அங்கே ட்ரெஸ்ஸிங் பண்ண வந்தால் ஒரு நாள் பிரதர் வந்தார். அவர் வந்து ஜெபம் பண்ண வந்தார். எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுறோமா, உங்களுக்கு ஏசப்பா நம்புறங்களான்னாரு. நான் இந்த நேரத்தில் யார் சொன்னாலும் நான் நம்புகிறேன், என் புள்ள உயிர் பொழைச்சிட்டா போதும், நீங்கள் ஏசப்பாவை நம்புங்கம்மா, உங்கள் பொண்ணுக்கு பிசாசு காற்று தான் இருக்குது, உங்கள் பொண்ணை காப்பாற்றிடுவார், ஏசப்பாவை பிடிச்சிக்குங்க ஜெபம் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணிட்டு கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. அன்றைக்கி கொஞ்சம் எழுப்பி கொஞ்சம் காப்பி குடிப்ப வச்சுங்க. எங்கள் தங்கச்சி நானும் 2 பேர் பிடிச்சின்னு பாத்ரூமுக்கு போவோங்க. ரெண்டாவது நாள் அப்படியே ஆயிடுச்சு. அவர் ஃபோன் நம்பர் கொடுத்தாரு, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கம்மான்னு. ஃபோன் பண்ணதும் 7 மணிக்கு 8 மணிக்கு வந்தார். வந்து ஜெபம் பண்ணிட்டு, இது பிசாசு தான், நீங்கள் இப்படி நெஞ்சு மேலே கை வைங்கம்மான்னு சொல்லிட்டு இப்படி கை வச்சுட்டு அவர் கை வச்சு ஜெபம் பண்ணார். எங்கள் தங்கச்சி நானும் 2 பேரும் பிடிச்சின்னு பாத்ரூம் போகிறவங்க 2 பேரும் பிடிச்சி தள்ளி விட்டுருச்சு. 2 பேருமே தள்ளிடுச்சு. அப்போ தான் நான் நம்பினேன், ஓ காற்று தான் இருக்குது பிள்ளைக்கு, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் பிரதர், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன். இந்த கட்டில் சுற்றி வேப்பல்ல எலுமிச்சை பழம் கயிறு ஒரு ஒரு கோயிலுக்கெல்லாம் போகிறது, மடியில் ஊரெல்லாம் பிச்சை எடுத்தா குழந்தை பொழைச்சிக்குவார், மடி பிச்சை எடுத்து போடுங்க. ஊரெல்லாம் போய் மடி பிச்சை எடுத்து உண்டிகளை போட்டேன். மண் சோறு சாப்பிட்டு சொன்ன வைத்தியமெல்லாம் பண்ணேன் நான். இங்கே வந்து டிபி ஹாஸ்பிட்டலில் கூட அங்கே சுற்றி எத்தனை கோயிலுக்கு எத்தனை கோயிலுக்கு எதுலன்னா ஒன்று புள்ள பொழைச்சிக்குமான்னு சொல்லிட்டு எங்கள் நடுப்பையன் ரொம்ப வேலை செய்கிறான். தான் இதில் இருக்கிறான். அவன் தான் வந்து வந்து டெய்லி காசு ஏதாவது கொடுத்தா அவளுக்கு ஊசி போடுமா, நீ சாமி இது இதெல்லாம் சுற்றினுக்காத. அதுக்கப்புறம் சரி பிரதருக்கு ஃபோன் பண்ண அவர் வந்தார். வந்து ஜெபம் பண்ணார். அம்மா நீங்கள் என்ன இல்லைம்மா பயப்படாதுங்க, அந்த பிசாசு நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துருங்க, உங்கள் பொண்ணு பொழைச்சிக்கோ, நீங்கள் ஏசப்பா பிடிச்சிக்கோங்கம்மா, ஏசப்பாவை நம்புங்கம்மா. அது சுற்றி இருந்ததெல்லாம் கையில் இதுலேருந்து இங்கெல்லாம் கவர் கட்டி வச்சிருந்தேன், அதெல்லாம் எடுத்துருங்கம்மா, அதெல்லாம் இருந்தால் ஏசப்பா நெருங்க மாட்டார். அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி வீசிட்டு உட்காந்து ஜெபம் பண்ண, ஏசப்பா என் பிள்ளை காப்பாற்றி கொடுத்துருக்க ஏசப்பா, அவளுக்கு ஒரு குழந்தைக்கு தான், குழந்தைக்கு என்ன வேணும் ஏசப்பா, எப்படியாவது என் பிள்ளை காப்பாற்றி கொடுத்துருங்க ஏசப்பா, நான் உங்களை நம்புறேன் ஏசப்பா, நீங்கள் இருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன் ஏசப்பா. எத்தனை சாமி கும்பிட்டு எத்தனை எந்த சாமி எனக்கு கை கொடுக்கல, நீங்களாவது என் பிள்ளை காப்பாற்றி கொடுங்க ஏசப்பான்னு சொல்லி முட்டி போட்டு வேண்டினே இருந்தேன். 12க்கு இவ்வளோ நேரத்துக்கு 2:30 மணிக்கு எழுந்து, அம்மா எனக்கு பசிக்குதுன்னா கொடுமா. அன்னைக்கு தான் எனக்கு மறுபடியும் உயிரே வந்துச்சு. அந்த 8 மாதம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். அதுக்கப்புறம் அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு சாயந்தரத்தில் போடுவாங்க, அது வாங்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கரைச்சி தண்ணி மட்டும் கொடுத்துன்னு இருப்பேன். 3 மணிக்கு எழுந்து ஐயோ புள்ள பசிக்குதுன்னு சொல்லுது, எழுந்து கஞ்சி கரைச்சி ஒரு கிளாஸ் கஞ்சி குடிச்சிச்சு. அன்னைக்கு தான் வந்து ஒரு ஜெபம் பண்ண சொன்னதுக்கு அவர் ஏசப்பா பிடிச்சிக்கம்மா நீ. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 நாள் கழிச்சு பண்ணேன்.
நெஞ்சில கட்டி இருந்ததெல்லாம் நீங்க சொல்லல.
கட்டி இதை சுற்றி கட்டி அப்படி ஊசி இவ்வளோ பெரிய ஊசி குத்தி எடுப்பாங்க.
இது ஃபுல்லாகவே கட்டி தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து ஜெபம் பண்ணிட்டு ஒரு 2 மாதம் இருந்துங்க டிபி ஹாஸ்பிட்டலில். Daily dressing, daily dressing. அது அவருக்கு 200 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்துட்டு காசு பண்ண போய் 30 காப்பாத்திருமா எங்கள் நடுப்பையன்.
அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போன அப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு 2 மாதம் இருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்கிறப்ப அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து ஒரு 15 நாள் ஒரு மாதமாகவே இருக்கும். ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருப்போம். வலி தாங்க முடியாது, ஹாஸ்பிட்டல் போவோம். அவங்க திரும்பவும் டெஸ்ட் எடுக்கணும், திரும்ப மாத்திரை போடணும், இன்னும் 4 மாத்திரை,
நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்கம்மா, இது கட்டி எல்லாம் கம்மியாகாது, நீங்கள் வீட்டில் போய் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு.
இன்னும் 4 மாத்திரை, இன்னும் 5 மாத்திரை, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வலிக்கும் மாத்திரை போடணும். மாத்திரை போட போட கிட்னி ப்ராப்ளம் வந்துச்சு, யூரின் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எழுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு பேம்பஸ் போடுற மாதிரி 24 ஹவர்ஸும் 6 மாதம் 5 மாதம் அப்படியே இருந்தது.
பாத்ரூம் போய் கரைச்சா ரத்தம் தான் வரும். அவ்வளோதான், வயிறெல்லாம் புண்ணா எல்லாமே போயிடுச்சு.
எல்லா வேலையும் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க.
கொஞ்சோண்டு ஜூஸ் இப்படி குடிப்பாட்டினா அப்படி துப்பும், அப்படியே ரத்தம் தான் வரும். எல்லாம் அங்கே டாக்டருங்களாம் அவ்வளோதாம்மா இருக்கிற 4 நாளைக்கு வச்சிருந்து கூட்டின்னு போய் தூக்கி போட்டு வீட்டில் ஆசையாக வச்சிருந்துன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப இருந்துட்டு அப்புறம் பிரதர் ஃபோன் பண்ணதுக்கு வந்து என்ன ஆகாதும்மா, உயிர் எடுக்கிற அதிகாரம் பிசாசுக்கு கிடையாது, நீங்கள் ஏசப்பாவை நம்புங்க, ஃபஸ்ட்டு ஞானஸ்தானம் எடுத்துருங்க.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம்
ஆமாங்கம்மா. அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் எடுத்து வீட்டுக்கு போயிட்டு அப்படிதான் ஆச்சு. ஒரு நாலஞ்சு முறை அவ சுயநலவே இல்லை, அவ பாட்டுக்கு பெனாத்துப்பா இது இது பண்ணுவா. அப்புறம் பிரதருக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, அம்மா நீங்கள் அப்பா அம்மா உட்காந்து தலை மாட்டில் உட்காந்து ஃபோன் பண்ணிங்கம்மா, ஜெபம் பண்ணுங்கம்மா கை வச்சு சொல்லிட்டு அவரும் ஃபோனில் ஜெபம் பண்ணுவார். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் இவரு இங்கேயே ஞானஸ்தானம் எடுத்ததும் நிறைய சண்டை போட்டார். நீ எல்லாம் எடுக்கக்கூடாது, எதுக்கு எடுத்த, நம்ம யாருக்கு பிள்ளையா பிறந்தோமோ அவங்களுக்கு தான் பிள்ளையாக்கணும், நீ எடுத்து அடுத்தவங்களுக்கெல்லாம் போய் பிள்ளையாயிருவியா சொல்லி திட்டினாரு. இல்லைன்னு யார் என்னமன்னா சொல்லிட்டு என் புள்ள பொழைச்சிக்கினா போதும் எனக்குன்னு சொல்லிட்டு நான் ஏசப்பா பிடிச்சிக்கினேன். ஏசப்பா என் பிள்ளை காப்பாற்றுங்க ஏசப்பா, ஏசப்பா என் பிள்ளை காப்பாற்றுங்க ஏசப்பா, அவர் உங்கள் கையை என்ன பிடிச்சிக்கினேன் ஏசப்பா, இனிமேல் நான் யாரும் எனக்கு வேணாம் ஏசப்பா, எங்கள் வீட்டுக்காரே கூட வேணாம் ஏசப்பா, அவர் வேணான்றாரு ஏசப்பா. ஹாஸ்பிட்டலே உயிரே கொடுத்துட்டுங்க, உயிரே போயிடுச்சு, என்னமே இல்லை. ரத்தம் இழுத்தா வெறும் கருப்பாக இது மாதிரி நுரை மட்டும்தான் வந்துச்சு. குளுக்கோஸ் ஏறி இருந்த குளுக்கோஸ் எல்லாம் நின்றுச்சு, எல்லாமே கழட்டி போட்டுட்டாங்க. கம்முன்னு டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டுன்னு போயிட்டுங்க. அதுக்கப்புறம் உயிர் கொடுத்துட்டுங்க ஏசப்பா, நீங்கள் மூச்சு வந்துருச்சு, உயிர் வந்துருச்சு, நீங்கள் உயிரே கொடுத்துட்டுங்க, சுகப்படுத்துங்க ஏசப்பா, சுகப்படுத்துங்க ஏசப்பா. அங்கே போய் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோங்க. அப்புறம் பிரதர் சொன்னார், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகாதுங்கம்மா, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் பிசாசு தான் லிங்க்கு, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகாதுங்க, நீங்கள் ஏசப்பா பிடிச்சிக்கணுங்களா கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா எங்களுக்கு ஹாஸ்பிட்டலே வேணாம், என் பிள்ளை சுகப்படுத்துங்க சுகப்படுத்துங்க. ஒரு 13 நாள் உட்காந்து 3 நாள் கொஞ்சம் சுமாராச்சு. 13 நாள் ஜெபம் பண்ணுங்க.
ஒரு வாரம் அவர் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல் வலி வரப்பெல்லாம் அவ்வளோ வலியாக இருக்கும். வயிற்றுல அந்த கணையம் வீக்கம் வந்துட்டு வலி வர்றப்ப எங்கள் வீட்டுக்காரர் அழுத்தி பிடிக்க சொன்னார். ரெண்டு கையில் அழுத்தி பிடிச்சா கூட எனக்கு வலி குறையாது. ஒரு அரை மணி நேரம் இழுத்து பிடிச்சிருந்தாருன்னா தான் அதுக்கப்புறம் மெதுவாக விட சொல்லி இப்போ தான் ரிலீஃப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வலியே போகும். அந்த மாதிரி இருக்கும். வலி வர்றப்பெல்லாம் செஸ்ஸு தலையிலலாம் வந்து டவல் ஏதாவது போட்டு இறுக்கி கட்டணும் போல் இருக்கும். ஒவ்வொரு டைமும் அது வலி வர்றப்ப எதுக்கு இருக்கிறோமோ எதுக்கு இருக்கிறோமோ அப்படின்னு தோணும்.
அது அப்படியே இருக்க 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 அதே தானா பழுத்துச்சு.
அந்த மாதிரி கரெக்டாக அந்த 10 நாள் 13 நாள் கழிஞ்சு தன்னாலே அந்த கட்டி நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஜெபம் பண்ண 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 பண்ண
அந்த கட்டி உடஞ்சி இது ஃபுல்லாக
இப்படி இருந்துச்சு, பலகை மாதிரி இவ்வளோ நீட்டு இருந்துச்சு.
இது நல்லா ஹோல்ஸ் நல்லா உள்ள வரைக்குமே இருக்கும், நெஞ்சு வரைக்குமே இருக்கும்.
ஒரு
இந்த கட்டி ஃபுல்லாகவே இவ்வளோ பெரிய கட்டி அது உடஞ்சி இந்த அளவுக்கு எந்த ஒரு ஆப்ரேஷனும் பண்ண முடியாமல்.
அப்படியே அந்த பாட்டில் எடுத்து இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு ஏசப்பா ஏசப்பா என் பிள்ளை கட்டி உடச்சி கொடுத்துருங்க ஏசப்பா, ஏசப்பா உங்க கிருபையா இருக்குங்க ஏசப்பா, ஏசப்பா என் பிள்ளை தொடுங்க ஏசப்பா சொல்லி அழுந்தாலும் ஜெபம். அப்படியே அந்த சீவு பத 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 பதன்னு இந்த மாதிரி ஒரு பாட்டில் ரொம்பிச்சு, இவ்வளோ ரொம்பிச்சு. ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி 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 ஏசப்பான்னு சொல்லி என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்து ஏசப்பாவுக்கு நன்றி, ஏசப்பாவுக்கு காட்டி கொடுத்த பிரதருக்கு நன்றி.
இப்போ
இப்போ நிம்மதியாக இருக்கிறேங்க, எந்த கவலையும் இல்லை.
இப்போ நல்ல சந்தோஷமா இருக்கும். இதில் இன்னொன்று, எங்கள் கணவரும் நானும் வந்து கூட இவ்வளோ பிரச்சனைலாம் அதான் நம்ம ஏன் ஏதாவது சொன்னால் ஏன் நம்ம செய்யணும்? அவங்க இங்கே இருக்க மாட்டாங்க, வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க. ஏதாச்சும் வெளியிலேருந்து சொல்கிறப்ப நீ என்ன இங்கே இருக்கிறியா, எதுக்கு நீ கேட்குற, எதுக்கு நீ பண்ணுற, ஏதாவதுன்னு எதிர்த்து எதிர்த்து பேசுறது. அப்போ வந்து கீழ்ப்படியணும், இப்படி இருக்கணுன்றது தெரியாதுல்ல. நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் நம்ம அவங்க வெளியில் 1000 வேலை செய்வாங்க, அது கஷ்டத்தில் ஏதோ ஒன்று பேசுவாங்க. ஏன் பேசணும், நீ என்ன கூட இருந்து பார்க்குறியா, நீ எதனா பண்ணுறியா அப்படின்னு எதிர்த்து எதிர்த்து பேசுறது. அதோட வலி, கஷ்டம், அந்த பிசாசு கொடுத்த பிரச்சனை, வியாதி எல்லாத்தையும் அணு அணுவா அணு அணுவா ஒவ்வொன்றும் அவஸ்தைப்பட்டு இப்போ நான் ஏசப்பாவை ஏற்றுக்குன்னு இந்த ஒரு வியாதியை எனக்கு என்னென்ன வியாதி, கிட்னி ப்ராப்ளம், நுரையீரலில் தண்ணி ஏற்றிக்கிச்சு, தைராய்டு ப்ராப்ளம், இந்த கட்டி பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் காலையில் சாப்பாடாக 20 மாத்திரை 29 மாத்திரை சாப்பிட்டுன்னு இருந்தேன். இன்றைக்கி அது எல்லா வியாதியிலேருந்தும் விடுதலை பண்ணி சுதந்திரமாக என் பிள்ளை சுதந்திர பறவையாக பறக்கணுன்னுட்டு என்னை ஆசீர்வதித்து இன்றைக்கி என் குடும்பத்தோட என் கணவரோட எந்த சண்டையும் இல்லாமல் அன்பாக, எந்த ஒரு பிரச்சனையும் இன்றைக்கி வெளியிலேருந்து வேலைக்கு போனாலையும் அன்பாக தினமும் ஃபோன், முன்னாடியெல்லாம் ஃபோன் பண்ணி பேசணுன்னா சண்டை வரும்.
ஏசப்பாவை கிருபை காட்டி.
நீ ஃபோன் பண்ணதில்ல நான் எதுக்கு பண்ணணும், நான் ஃபோன் பண்ணல நீ எதுக்கு ஃபோன் பண்ணணும்னு. இப்போ அப்படி நான் பண்ண மறந்தால் கூட அவர் ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை ஃபோன் பண்ணிடுவார். எங்கள் அம்மா ஃபோன் அவங்க எப்பயாச்சும் பிள்ளைய வந்து நான் எங்கே என் பிள்ளைய பார்க்காமயே போயிடுவேனோன்னு கஷ்டப்பட்ட காலங்கள் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளைய தொட்டு கூட கொஞ்ச முடியாது. என்னை தொட்டாலே வலி, உடம்பெல்லாம் வலி இருக்கும். இப்போ யாருன்னா வந்து பக்கத்தில் நின்றாலே அவங்கள ஏதாச்சும் பண்ணணும் போல இருக்கும். அவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ கோவம், யாருக்கிட்ட வரக்கூடாது.
டிபி வியாதி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டிக்கும், குழந்தைய நெருங்க விடாதுங்கன்னு சொல்லிடுவாங்க.
அந்த பிள்ளை அங்கேயே இருப்பான், ஓரமாக நின்று ஏக்கத்தோடு பார்க்குவான். பார்க்குற பார்வையே நம்மளுக்கு நீ என்னை பெற்று நீ என்னை எனக்கு என்னம்மா செஞ்சுருக்குறேன்னு இப்படி என்னை தூக்கி கொஞ்சம் கூட முடியாத அளவுக்கு இருக்கிறியே அப்படின்ற சொல்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எனக்கு குழந்த பிறந்ததுலேருந்தே என் பையனை அதிக அளவு என் பக்கத்துலேயே வச்சதில்லை. ஏன்னா பிறந்து 3 மாதத்துலேயே வந்து பால் கட்டி மாதிரி வந்துச்சுன்னு ஆப்ரேஷன் பண்ணி அது ஃபீடே இல்லாமல் இருந்தான் அவன். என்னோடய தம்பி பொண்டாட்டி தான் வந்து அவனுக்கு ஃபீட் பண்ணாங்களே, அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் இருக்க இருக்க ஒவ்வொன்றும் பிரச்சனை, இந்த பிரச்சனை அது இதுன்னு எல்லாமே கண்டினியூ ஆக ஆக என்கிட்ட அதிகமாக இருக்க மாட்டான், எங்கள் அம்மாட்ட இருப்பான். இன்னும் தூக்கி கொஞ்சிற அளவுக்கு எனக்கு ஏசப்பா கிருபை பண்ணியிருக்காரு, அற்புதம் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ அதிசயம் பண்ணியிருக்காரு.
ஸோ உங்களுக்கு இப்போ தைராய்டு இல்லை, டிபி இல்லை.
இன்னைக்கு என் குடும்பம் ஒன்றா இருக்குது.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன வியாதி ஏதாவது இருக்கப்போ?
இப்போ எதுவுமே இல்லை.
மாத்திரை?
காலையில் சாப்பாடு மாத்திரை இல்லை. இன்னைக்கு காலையில் சாப்பாடு பிரியாணி கூட சாப்பிட்றான். அந்த அளவுக்கு வந்து எல்லா வியாதியிலேருந்து விடுதலை ஆகி சந்தோஷமாக ஹாப்பியாக குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
ஆமே. அம்மா, கை உடைஞ்சதுன்னீங்களாம்மா, எலும்பு எந்த இடத்துல உடைஞ்சது மகளே?
இது 2 எலும்பு உடஞ்சிது
அந்த கை காமிங்கம்மா. இந்த
இங்கே.
இந்த எலும்பு
இடத்துல கம்ப்ளீட்டா உடைஞ்சிருந்தது. அதை காமிங்க மகளே.
ஆமாம்,
இதுல உடைஞ்சது, இந்த பக்கம் உடைஞ்சது, உடைஞ்ச பீஸை காமிங்கம்மா.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இது உடஞ்சி தனியாக வந்துருச்சு.
உடைஞ்ச பகுதி இந்த இருக்கு, தனியா வந்திருக்கு. உடைஞ்ச பகுதி தனியா வந்திருக்கு. இதுக்கு ஏதாவது நீங்க சர்ஜரி ஏதாவது பண்ணீங்களாமா?
சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆ,
ரத்த அளவு கம்மியாக இருக்கனால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நார்மலாகவே மாவு கட்டு போட்டு இருந்தோம். அது கட்டு போட்டும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கையுமே இப்போது ஓரளவு ரெண்டுமே ஒன்றா இருக்குது.
ஈவனா இருக்கு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இவ்வளோ பெருசு வீக்கமாகவே இருக்கும். இப்படி ஏதோ தூக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏதாச்சும் பிடிச்சேன்னா இந்த மூட்டு வந்து ரொம்ப வலி இருக்கும். ஏன்னா இந்த மூட்டு சுத்தமாகவே ஜாயிண்ட்டே ஆகாமல் இருந்துச்சு. இது ரெண்டு எலும்பும் உடஞ்சி மூட்டு நவுந்துட்டு இருந்துச்சு.
இப்போ எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லாம அந்த எலும்பு
அப்படி இருக்கிற எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. இப்போ ஏசப்பாக்குள்ளே வந்து எனக்கு அதுவும் நல்லா இருக்குது. இன்றைக்கி இந்த கையில் நான் ஒரு ஸ்பூனில் தண்ணி எடுத்து சாப்பிட்னா கூட கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த கையில் நான் தண்ணி தொட்டில இருந்து 5 அடி 6 அடி உள்ளே இருந்து தண்ணி மொண்டுனா கூட தண்ணி மொண்டுக்கிறேன். எல்லா வேலையுமே நானே செஞ்சுக்கிறேன்.
ஓகே. இப்போ காமிக்கலாமா?
அந்த அளவுக்கு வந்து
இப்போ நீங்க இப்போ நான் கை இதை பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. அம்மா மகளே, இப்போ என் கையை இழுங்க, இழுங்க மகளே. கை இந்த இடம் தானே உடைஞ்சது மகளே.
ஆமாம்,
இப்போ இழுங்க. அப்பா அம்மா, இன்னொரு தடவை இழுங்க. அம்மா. Okay, good. இன்னொரு தடவை. இயேசுவுக்கும் அப்பா அம்மா.
ஏசப்பாக்கு நன்றி, ஏசப்பாக்கு நன்றி.
குட், காட் பிளஸ் you மகளே. இயேசுவுக்கு மகிமை. வாங்க கொண்டாரு.
ஏசப்பாக்கு நன்றி.
ஸோ இயேசு உங்களை ஃபுல்லா கம்ப்ளீட்டா குணப்படுத்திட்டார். ரைட் மகளே?
ஆமாங்க.